Hello viewers, welcome back to Meel Paarvai channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம நடிகர் கேஹெச் அதாங்க kamalhaasan அவர்களுடைய நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் சொத்து மற்றும் நடிகர் சிம்புவுடைய நாற்பது வருட திரையுலக பயணம் இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். தன்னுடைய எழுபது வயதிலும் இளம் நடிகர்களுக்கு சவால் விடக்கூடிய வகையிலான கேரக்டர்ல நடிச்சிட்டு வர kamalhaasan இதுவரை சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை நான்கு முறையும், சிறந்த படத்தை தயாரித்த வகையில் தயாரிப்பாளருக்கான ஒரு தேசிய விருதையும், பத்து தமிழக அரசின் விருதுகளையும், நான்கு ஆந்திர அரசு வழங்கக்கூடிய நந்தி விருதுகளையும், பத்தொன்பது பிலிம்பேர் அவார்டுகளையும் வாங்கி அசத்தி இருக்காரு. அவரு தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில நடிகர் அப்படிங்கிறத தாண்டி திரைக்கதை ஆசிரியர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர், தயாரிப்பாளர், இயக்குனர் இப்படி பன்முக கலைஞராக விளங்கும் kamalhaasan பத்மபூஷன், பத்மஸ்ரீ போன்ற திரைத்துறையின் உயரிய விருதுகளையும் வாங்கியிருக்காரு. இதுவரைக்கும் இருநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிற kamalhaasan நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி அரசியல்லையும் அதிக கவனம் செலுத்திட்டு வர்றாரு. சினிமா மற்றும் அரசியல் இப்படி இரண்டிலுமே களம் கண்டுள்ள kamalhaasan சமீபத்துல தான் தன்னுடைய எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடினாரு. அதனைத் தொடர்ந்து அவர் நடிச்சிட்டு இருக்கிற மணிரத்னம் டைரக்ஷன்ல வரக்கூடிய தக் லைஃப் படத்தோட ப்ரொமோஷனும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்துல வெளியாகி இருக்கிற கமலின் சொத்து மதிப்பு குறித்த தகவலும் எல்லோராலும் அதிகம் கவனிக்கப்பட்டு வருது. அந்த வகையில கமல்ஹாசனுடைய தற்போதைய சொத்து மதிப்பு சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த வகையில கமல்ஹாசனுக்கு சென்னையில இரண்டு பிரம்மாண்ட வீடுகளும் அதோட சென்னையிலேயே இரண்டு மிகப்பெரிய பிளாட்டுகளும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சொத்துக்களுடைய மதிப்பு சுமார் நூறு முதல் நூற்று இருபத்தைந்து கோடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர லண்டன்ல கமல்ஹாசனுக்கு சொந்தமா பல கோடி மதிப்பிலான ஒரு வீடு இருக்குங்கிற தகவலும் வந்திருக்கு. B M W seven three zero L D, Lexus L X five seventy, Range Rover Evoque மற்றும் ஹம்மர் ஹெச் த்ரீ போன்ற சொகுசு கார்களையும் வச்சிருக்காரு. kamalhaasan தான் நடிக்கிற சமீபத்திய படங்களுக்கு நூறு கோடிக்கும் அதிகமான சம்பளம் வாங்குறதா சொல்லப்படுது. அடுத்ததா simbu குறித்த தகவல். திரையுலகில நாற்பது வருடங்களை பூர்த்தி செய்திருக்காரு நடிகர் சிலம்பரசன். இளம் நடிகர்கள்ல இந்த சாதனையை செய்திருப்பது simbu மட்டும்தான். இவருடைய கலை பயணத்துல குழந்தை நட்சத்திரம், இளம் கதாநாயகன், பின்னணி பாடகர், பாடலாசிரியர், கதாசிரியர், திரைக்கதை ஆசிரியர், இசையமைப்பாளர், இயக்குனர் அப்படி திரையுலகின் அனைத்து துறைகளிலையும் தன்னுடைய திறமையை நிரூபித்து தந்தை எட்டடி பாய்ந்தால் தமையன் பதினாறு அடி பாய்வார் என்ற பழமொழியை உண்மையாக்கி காட்டியிருக்காரு. இன்று வரைக்கும் பன்முக ஆளுமை திறன் கொண்ட கலைஞராகவும் திரையுலகில் வலம் வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய நாற்பது ஆண்டு கால திரையுலக பயணத்துல ஏற்றங்களையும் இறக்கங்களையும் சந்தித்த அவரு ரசிகர்களோட அன்பை சம்பாதிக்கிறதுல மட்டும் எப்பயும் பின்தங்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல உறவை காத்த கிளி அப்படிங்கிற தன்னுடைய அப்பா படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளியான சம்சார சங்கீதம் அப்படிங்கிற படத்துல I am a little star அப்படிங்கிற பாட்டு மூலியமா பாடகராகவும் அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல காதல் அழிவதில்லை அப்படிங்கிற படத்தின் மூலியமா கதாநாயகனாகவும் அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல தம் அப்படிங்கிற படத்துல தேனிசை தென்றல் தேவாவோட இசையில வெளியான அட்ரா அட்ரா தம் அப்படிங்கிற பாட்டு மூலியமா பாடலாசிரியராகவும் அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல மன்மதன் படத்து மூலியமா முதல் முதலா இரட்டை வேஷத்துல நடிச்சதோட அந்த படத்துடைய திரைக்கதையையும் எழுதி ஒரு திரைக்கதை ஆசிரியராகவும் அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான வல்லவன் படத்து மூலமா திரைக்கதை மட்டும் எழுதாம அந்த படத்துடைய இயக்குனராகவும் அறிமுகமானாரு. திரையுலகில நட்புக்காக கௌரவ வேடத்துல நடிக்கிறதுலையும் பலருக்கு உதவி பண்ணியிருக்காரு. காதல் வைரஸ், கோவா, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, இங்க என்ன சொல்லுது, காக்கா முட்டை, காற்றின் மொழி, நைன்டி எம்எல், மகா அப்படி ஏராளமான படத்துல கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வந்து அந்த படத்துடைய வெற்றிக்கு பங்களிப்பும் செஞ்சிருக்காரு. இப்போ kamalhaasan மணிரத்னம் கூட்டணியில உருவாகி வர்ற தக் லைஃப் படத்துலயும் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சு கொடுத்திருக்காரு சிலம்பரசன். தக் லைஃப் படத்தை தொடர்ந்து இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷன்ல ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்புல ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை தொடர்ந்து இயக்குனர் தேசிங் பெரியசாமி இயக்கத்துல உருவாகி வர்ற சரித்திர பின்னணி கொண்ட ஒரு படத்துல டபுள் ஆக்ஷன் ரோல் நடிச்சிட்டு இருக்காரு simbu. சினிமா சம்பந்தப்பட்ட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன்.